வரும்போது அரசு மருத்துவமனைனா ஒரு மாதிரி பார்வையும், தனியார் மருத்துவமனைனா ஒரு மாதிரி பார்வையும் பார்க்குறத முதல் மாற்றி, இது டாக்டராலேயோ ஆஸ்பத்திரியில் இருக்கிற மற்ற ஒர்க்கர்ஸ்னாலேயோ இதை வந்து ப்ரிவென்ட் பண்ணிட முடியாது. நோயாளிகளும் கூட வரும் துணைவர்களும் அவங்க வந்து மென்டாலிட்டியை மாற்றிக்கிட்டு, இது நம்ம அரசு மருத்துவமனை, நம்மளுக்கு நம்மளால் கட்டப்பட்ட மருத்துவமனை, இங்கே தொழில் புரியும் மருத்துவர்கள் நம்மளுக்கு சேவை தான் செய்வாங்கிற எண்ணத்தில் வந்தாங்கன்னா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் ஃப்யூச்சரில் நடக்காது. இன்னொன்று, ஒரு ஆஸ்பத்திரியில் 2000 3000 ஓபி வரும், 2000 ஓபி வரும்போது அதை அக்கம்பனை பண்ணி வர்றதுக்கு கூட ஒரு 2000 பேர் வராங்க. 4000 பேரும் ஒரு உள்நோக்கத்தோட ஆஸ்பத்திரிக்குள்ளே வராங்களான்னு வந்து யாருமே எதிர்பார்த்து, செக்யூரிட்டியாக இருந்தாலும் சரி டாக்டராக இருந்தாலும் யாருமே அது பண்ணவும் முடியாது. அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஓபியிலேருந்து வெளியில் அனுப்புறதுக்கு வாய்ப்புகளும் இல்லை. இது மக்கள் மக்களாக திருந்தினா மட்டும்தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நிகழாமல் தடுக்க முடியும்.
போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு.
போதிய மருத்துவர்கள் இல்லைன்னு குற்றச்சாட்டு வந்து இருந்துக்கிட்டே தான் சார் இருக்கும். என்னங்க, மருத்துவமனையில் வேலை செய்கிறதுக்கு எந்த பேஷண்ட்டையும் திருப்பி அனுப்பாமல் இருக்கக்கூடிய 92 மருத்துவர்கள் இந்த மருத்துவமனையில் இருக்காங்க. சரிங்களா? இங்கே வந்து என்ன அப்படின்னா, இது பியூராகவே குவாலிஃபைடு மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் நடத்தக்கூடிய உயர் சிறப்பு மருத்துவமனை. மற்ற எல்லா மெடிக்கல் காலேஜஸ்லேயும் house surgeons and PGs and சிஆர்ஆர்ஐஸ்னு இருப்பாங்க. அது இங்கே கிடையாது. எல்லாமே மருத்துவர்கள் அவங்களே செய்யக்கூடியது. போதிய மருத்துவர்கள் இங்கே இருக்காங்க.
இப்போ தாக்குதலுக்குண்டான மருத்துவருக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு, அவரோட நிலைமை இப்போ எப்படி இருக்கு சார்?
சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு வந்து ஒரு 7 இடத்துல பேனா கத்தியினால் குத்தப்பட்டு ஆழம் அதிகமாக இல்லைனாலும் அவர் வந்து ஏற்கனவே இருதய நோயில் பாதித்து அயோட்டிக் அனியூரிசம்ங்கிறதுக்காக சிந்தட்டிக் கிராஃப்ட் போட்டு எமர்ஜென்சி சர்ஜரி பண்ணி அவருக்கு வந்து பேஸ்மேக்கரும் நாடி துடிப்பு சீராக இருக்கணும்னு பேஸ்மேக்கரும் வச்சு அவர் வந்து ரத்தம் உறையக்கூடாதுங்கிறதுக்காக பிளட் தின்னர் அசிட்ரோங்கிற மாத்திரை போட்டுட்டு இருந்ததுனால ஈவன் சின்ன குத்து இருந்தால் கூட அதனுடைய ரத்தப்போக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ரத்தத்தை நிறுத்துறது ரொம்ப கடினமான வேலை. ஸோ இந்த மாதிரி 7 இடத்துல அடிபட்டதுனால அந்த இடத்தெல்லாம் தையல் போட்டு அதோடைய டெப்த்தெல்லாம் அசஸ் பண்ணி அவருடைய வைட்டல் ஆர்கன்ஸ், ரத்த குழாய், சுத்த ரத்த குழாயோ அசுத்த ரத்த குழாயோ இல்லை மற்ற உறுப்புகளோ எதுவும் பாதிக்காத அளவுக்கு எங்களால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அவருக்கு வேண்டிய சிறப்பு சேவைகள் எல்லாத்தையுமே பண்ணியிருக்கோம் சார். இப்போ பேஷண்ட் வந்து கண்டிஷன் வந்து எங்கள் டாக்டர் பாலாஜி கண்டிஷன் வந்து ஸ்டேபிளாக இருக்கார் சார்.
அவர் அபாய கட்டத்தை தாண்டிட்டார்.
அபாய கட்டத்தில் இல்லை சார், அபாய கட்டத்துலேருந்து வெளியில் வந்துட்டார்
கத்தியால் குத்துற அந்த விக்னேஷ் வந்து தொடர்ந்து 6 மாசமா இங்கே சிகிச்சை பெற்று
சார். அவர் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஹாட்ஜ்கின் லிம்ஃபோமாங்கிற கேன்சருக்காக இந்த மருத்துவமனை அணுகி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. வரும்போதுலேருந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்ததுனால அவங்களுக்கு வந்து கேன்சருக்கு 2 விதமான ட்ரீட்மெண்ட் இருக்குது. க்யூரேட்டிவ் ட்ரீட்மெண்ட் 100% க்யூர் பண்ணி வெளியில் அனுப்ப முடியுங்கிறது ஒரு ட்ரீட்மெண்ட்டு. ஆப்ரேஷன் முறையில் ஆப்ரேஷன் பண்ணி கேன்சரை கிளியர் பண்ணி கொடுக்க முடியுங்கிறது ஒரு ட்ரீட்மெண்ட்டு. மூணாவது வந்து பரவி ஃபுல்லாக உடம்பு பூரா பரவி இருந்து ஸ்டேஜ் வந்து தாண்டி வந்தாங்கன்னா 3 4 5 ஸ்டேஜில் வரும்போது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் க்யூர் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. அதனால வந்து அவங்க குவாலிட்டி லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக பேலியேட்டிவ் கீமோதெரப்பி தான் கொடுக்க முடியும். சரிங்களா? கேன்சரில் வந்து சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் இருக்குது, கீமோதெரப்பின்னு இருக்குது. அதாவது அவங்கவுங்க வரும்போது, ஆஸ்பத்திரி வரும்போது அவங்களுடைய தன்மை எந்த பகுதியில் இருக்குங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாம். இவங்க வரும்போதே அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்ததுனால பேலியேட்டிவ் கீமோதெரப்பி கொடுத்தாங்க. கொடுக்கும்போது யாரும் எந்த விதமான உத்தரவாதம் நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம், இதிலிருந்து கேன்சர் வேறு இடத்துக்கு பரவாதுங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வரும்போதே அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்ததில் கீமோதெரப்பியும் கொடுக்க ஆரம்பிச்ச போது அவருக்கு வந்து நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு அவர் ஆக்சிஜன் டிபெண்ட்டாக ஆனதை அந்த பேஷண்ட்டோட பையனால் வந்து ஓரளவுக்கு அதை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. சரிங்களா? அதனால வந்து அவர் நான் தனியார் மருத்துவமனையில் பார்த்துக்கிறேன்னு போயிருக்கலாம். டிஸ்சார்ஜ் ஆகி போனார். போயிட்டு இப்போ தனியார் மருத்துவமனை அன்றைக்கி அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அங்கே டாக்டர் சொன்னார், இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டை மாற்றி கொடுத்துக்கலாங்கிற மாதிரி பேஷண்ட் சொல்கிறார். அந்த டாக்டர் சொன்னாராங்கிறது உண்மை தெரியாது நம்மளுக்கு. அதை பற்றி நேற்றும் டிஸ்கஷனுக்கு டாக்டர்கிட்ட வந்திருக்காரு. சார், எங்கள் அம்மா இப்படி இருக்காங்க, இன்னும் உயிரோட தான் இருக்காங்க, ஆக்சிஜன் டிபெண்ட்டாக தான் இருக்காங்க, இதுக்கு வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா, இல்லை முன்னாடி கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் வேறு என்ன மாடிஃபை பண்ணிக்கலான்ற டிஸ்கஷன்லாம் வந்து நடந்திருக்காரு. அதை வந்து எங்கள் யாருக்கும் தெரிவிக்கலை பாலாஜி சார். ஏன்னா அவர் ரொம்ப நல்ல மனிதர். அவர் பேஷண்ட்டுக்கிட்ட கண்ணியமாக தான் பேசுவார். என்ன வேணுமோ அதை இருக்கிறதா இருக்குன்னு தான் சொல்லுவார், இல்லைன்னு மறைக்க மாட்டார். இன்றைக்கி காலையிலையும் வந்து டிஸ்கஷனுக்கு வந்திருக்கார். ஸோ அந்த வந்து நம்பிக்கை தன்மையினால தான் அவர் வந்து உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்காரு டாக்டர். ஒருத்தர் அல்டீரியர் மோட்டிவில் வரவர் வரும்போதே கையில் கத்தி எடுத்துக்கிட்டு வந்திருந்தாருன்னா அந்த டாக்டர் உள்ளே விட்டுருக்க போதில் செக்யூரிட்டியும் உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. இவர் நேற்று வந்து பேசினார், இன்றைக்கும் வந்து பேசினார். கருணை அடிப்படையில் இவர் வந்து அவருடைய குறையை தீர்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இவரை வந்து அவர்கிட்ட டிஸ்கஷன் பேச ஆரம்பித்தார். அது எந்த டிஸ்கஷனில் எந்த அளவுக்கு அந்த டிஸ்கஷன் போச்சுங்கிறது பாலாஜி சாரே வந்து பேட்டி கொடுக்கும்போது தான் தெரியும். அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷனில் அம்மா இந்த மாதிரி ஆயிட்டாங்களேங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷனு எல்லாருக்குமே ஒரு எமோஷ்னல் இம்பேக்ட் இருக்கும். அதில் வந்து நிலை தடுமாறி அவர் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
மக்களுக்கு உங்களோட அறிவுரை என்ன சார்?
மக்கள் வந்து மக்களாக இருக்கணும், மனிதாபிமானத்தோடு இருக்கணும். மருத்துவர்கள் வந்து உங்களுக்காக தான் சேவை செய்கிறாங்கன்னு இருக்கணும். மருத்துவமனையும் மக்களுக்காக தான் இருக்குங்கிறதையும் எண்ணம் இருந்து மருத்துவமனை அணுகும்போது அங்கே உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு மருத்துவமனையின் உயரதிகாரி இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து சொல்லலாம். எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. இது வந்து பேஷண்ட்டும் கொஞ்சம் தன்மையாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் தவிர்க்கலாம்.
சார், இந்த மருத்துவமனை.
அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய பொதுமக்கள் மனித நேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கிண்டி கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் பார்த்த சாரதி மாலை முரசு தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார். மேலும் கத்தியால் குத்தப்பட்ட மருத்துவர் பாலாஜி தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அவருக்கு 7 இடங்களில் கத்தி குத்து விழுந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் அவருக்கு சில உடல் உபாதைகள் இருப்பதால் ரத்தம் உறையவில்லை என்றும் 7 இடங்களில் அவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டிருந்த போதிலும் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு மயக்க மருந்து கொடுத்திருப்பதால் 8 மணி நேரத்திற்கு பிறகே அவர் என்ன பேசுவார், நிலைமை என்ன என்பது தெரிய வரும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அரசு மருத்துவமனை என்பது நமக்கானது என்பதை உணர்ந்து பொதுமக்கள் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் கிண்டி மருத்துவமனையில் போதுமான மருத்துவர்கள் இருப்பதாகவும் குறிப்பாக தகுதி வாய்ந்த மருத்துவர்களே இந்த பல்நோக்கு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே பாதிப்பு காரணமாக மாத்திரைகள் எடுப்பதால் மருத்துவர் பாலாஜிக்கு ரத்தம் உறையவில்லை என்று கிண்டி கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் பார்த்த சாரதி மாலை முரசு தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டி வாயிலாக இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். சமையலுக்கு பயன்படுத்தும் கத்தியால் மருத்துவர் பாலாஜி குத்தப்பட்டிருப்பதாகவும் மேலும் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்போது அவர் மயக்க நிலையில் இருப்பதாகவும் அவரது உடல்நிலை தொடர்ந்து சீராக இருப்பதாகவும் கிண்டி கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் பார்த்த சாரதி மாலை முரசு தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் அரசு மருத்துவமனை என்பது நமக்கானது என்பதை உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வருவதால் அனைவரையும் சோதித்து அனுப்புவது கடினம். இதே பாதிப்பு காரணமாக மாத்திரைகள் எடுப்பதால் மருத்துவர் பாலாஜிக்கு ரத்தம் உறையவில்லை உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை இந்த சம்பவம் தொடர்பாக கிண்டி கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் பார்த்த சாரதி மாலை முரசு தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார்.